மலர்களே
மக்களுடைய விழிப்புணர்வு இல்லாததுதான் இது ஒரு பெரிய பிரச்சனை. இது எந்த அஜினமோட்டோ எந்த கலப்படமும் இல்லை. இதுல வந்து ஓம அந்த ஓம மனசு இருக்கு.
தொழில் ரகசியம் சொல்லக்கூடாது, ஆனால் வடகம் செய்கிற மாதிரி செய்கிறது.
தர்ம உலகிலே இருக்கும் வரையிலே
கூவி எடுத்து நாங்கள் இந்த வடகம் செய்கிற மாதிரி.
எதுவுமே கலப்பிடம் இல்லை, எல்லாம் நாங்கள் எங்களை சொந்த கையால் செய்வோம்.
வணக்கம் உறவுகளே, இன்னொரு புதிய காணொலி வாயிலாக சந்திப்பிலே மகிழ்ச்சி. நான் இப்போ எங்க நிற்கிறேன் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் மருதனாமடத்தில் நிற்கிறேன். யாழ்ப்பாணம் மருதமனா மருதனாமடம் ராமநாதன் கொலிச்சுக்கு அருகாமையில் வந்து உணவு திருவிழா ஒரு திருவிழா நடக்குது. அதாவது வந்து பாரம்பரிய உணவு, எங்களுடைய எந்த விதமான கெமிக்கலும் போடாத உள்ளூர் உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்கள் வந்து இங்கே விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் நினைச்சது பெரிய அளவில் நடக்கும் என்று, ஆனால் ஒரு சிறிய அளவில் நடக்குது. இருந்தாலும் கூட நல்ல ஒரு வரவேற்கத்தக்க உணவுகள் வந்து இங்கே தயாரித்து கொண்டிருக்கிறோம். இந்த கெமிக்கல் வகை இல்லாத உணவுகள் வந்து விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். உண்மையிலேயே விலை குறைவாகவும் நல்ல ஒரு தரமான பொருட்களும் விற்கிறோம். அந்த வந்து நாங்கள் இந்த நடக்க போகிற அந்த திரு உணவு திருவிழா வந்து எப்படி இருக்கிறத பற்றி இந்த காணொலி வாயிலா பார்க்கலாம். எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா, அதாவது Mr.Sumith சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. அதோட பார்த்தீங்கன்னா ஒரு பிளாப்பழம் ஆகி சாப்பிட்டு பார்த்து நாங்கள் உண்மையிலேயே நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இது வந்து மிருசுவில் பழமா, இது நான் வாங்கல, ரத்னா ராஜித் என்ன வாங்கினவர். ஆனால் சாப்பிட்டு பார்த்தாங்க, நல்லா இருந்தது. அதோட அவர் கேக்கு வாங்கி வச்சுக்கிறார். அரை கிலோ கேக் வந்து அஞ்சூறு ரூபா, அரை கிலோ அஞ்சூறு ரூபா இருக்குது. அதை விட நிறைய பலசார் உற்பத்தி பொருட்களும் விற்கலாம். கண்டிப்பாக நீங்கள் இந்த எப்படியான பொருட்களை கண்டிப்பாக வாங்கணும். மக்களுடைய விழிப்புணர்வு இல்லாததுதான் இது ஒரு பெரிய பிரச்சனை. விழிப்புணர்வு இல்லாதாலும் ரோட்டு வழியை போட்டு விளம்பரப்படுத்தி விற்கவும் நிலைமையா போச்சு. நாங்கள் எல்லாம் வந்து இப்போ ஏற்றுமதி இறக்குமதியில பொருட்களை தான் வந்து நாங்கள் சாப்பிட்டு கொண்டு வாங்கி வாங்கி அதால வந்து நிறைய வருத்தங்கள், கேன்சர்கள் அப்படி இப்படின்னு நிறைய வருத்தங்கள் வருது, நிறைய நீரிழிவு நோய்கள் அப்படின்னு சொல்லலாம். அதால வந்து உள்ளூர் உற்பத்தி பொருட்களை கட்டாயமாக சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லதா இருக்கும், எந்த வருத்தமும் வராது. அதை விட எங்களுடைய யாழ்ப்பாணத்து மக்கள் வந்து தயாரிக்கிறதால அவங்கள பொருளாதாரமும் வளப்படும். கண்ட கண்ட விளம்பரங்களை நம்பி எல்லா உணவுகளையும் வாங்கி சாப்பிடாங்க, உடம்புக்கு கேடு. இந்த காலத்துக்குள்ள போய் பார்க்கலாம் அப்படி இருக்கிறது, என்ன விலைகள் இருக்கிறத பற்றி எங்கள் சேனலை புதுசாக பாருங்கன்னா உங்க சொன்ன மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு ஒரு லைக் ஒன்று பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
இதுதான் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் கேகேஎஸ் வீதி. கேகேஎஸ் வீதி முன்னால இருக்கின்ற ராமநாதன் காலேஜுக்கு அந்த அருகாமையில் இருக்க நடப்பாதையெல்லாம் இந்த உணவு திருவிழா நடக்குது. இங்கே வந்து விதம் விதமான உணவுகள், அது உள்ளூர் உற்பத்திகள், எந்தவித கெமிக்கலும் கலப்படம் இல்லாத உற்பத்திகள் வந்து செய்து கொண்டிருக்கிறோம். போய் கேட்டு என்ன மாதிரி விலைகள், அவருடைய தொழிலகங்கள் எங்கே இருக்குன்றதை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அண்ணா ஒரு ஆள், என்ன உங்க ப்ராடக்ட் பேர் என்ன?
ஜிஜிபன் இண்டஸ்ட்ரி
ஜீவன் ஸ்ரீல வந்து நிறைய உற்பத்தி, அதாவது உள்ளூர் உற்பத்தி பொருட்கள் வச்சுக்கிறார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கருத்துரை வடை, முறுக்கு, அது மாதிரி இது எள்ளு என்ன எள்ளுப்பாக அப்படி வச்சுக்கிறார்.
எள்ளுப்பா எள்ளுப்பா சத்.
வீட்டு உற்பத்தி என்ன மாதிரி இருக்குது, எவ்வளவு என்னென்ன மாதிரி தெரிஞ்சு கொள்வோம்.
நான் நாமால் வீதி உடுவுகளுக்கு சுண்ணாத்துல கம்பெனி வச்சிருக்கிறேன். இது வந்து யாழ் மாவட்டம் முழுவதும் எங்கிற உணவு உற்பத்தியில் சுயதொழில் முயற்சியாளர் எங்கள் தொழில் திணைக்கள முறை இண்டஸ்ட்ரியல் ஊடாக இந்த சந்தையை அவர்கள் எங்களை ஒழுங்குபடுத்தி தெரிய கண்டு கொண்டிருக்கிறோம். அவர்கள் ஊடாக நாங்கள் இந்த சந்தையை ஒவ்வொரு இடங்கள் பிரதேசங்களும் இயற்கை உணவுகளை தயாரித்து மக்களுக்கு கெமிக்கல் இல்லாத உணவு சுகாதார முறைப்படி நாங்கள் இந்த விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அதை அதே போல இந்த முறை நாங்கள் முதல் முதலாக மருதனாமட பகுதியில் இந்த உணவு திருவிழாவோட எங்கள் இந்த டிபார்ட்மெண்ட் செய்து தந்திருக்கு. பிரதேச செயலகம் எங்களுக்கு இதை செய்து தந்திருக்கு. அவர்களுக்கு முக்கியமான அவர்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுக்கு இந்த கணக்குகளை போட்டு தந்து இந்த இருக்கிறதுக்கு ஒரு கூடாரங்கள் அமைத்து தந்த உத்தியோகத்திற்கு எங்களுக்கு அவருக்கு மனமான பாராட்டுகள்.
ஓகே, என்னென்ன பொருட்கள் வச்சுக்கிறீங்க நீங்கள்?
என்கிட்ட பருத்துற வடை இருக்கு, தொத தொதல் இருக்கு, தொதல் இருக்கு, எள்ளுப்பாய் இருக்கு, உளுந்து உளுந்து வடை இருக்கு, மசாலா தோசை இருக்கு, சுட சுட மசாலா தோசை மசாலா தோசை இருக்கு, கோப்பி இருக்கு, தூள் இருக்கு, சத்துமா இருக்கு.
ஓகே, இப்படி நான் பொருட்களை வாங்கணும்னா என்ன மாதிரி எங்கே வந்து வாங்கலாம்?
இப்படியான பொருட்களை எங்களுக்கு கோல் நம்பரை தந்து ஆர்டர் பண்ணால் நாங்கள் அந்த நம்பரை கொண்டு கொடுப்போம்.
கடை எந்த கூட இல்லையா?
கடையில் இல்லை, நாங்கள் இப்போ நடவாடம் சண்டே மார்க்கெட் எங்களுக்கு சங்கிலியன் பூங்காவில் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த சண்டே மார்க்கெட்டில் வந்தீங்கன்னு சொன்னால் எல்லா உற்பத்தியும் எல்லா உற்பத்தியாளர்கிட்டும் எல்லா உற்பத்தியும் பெற்றுக்கொள்ளலாம்.
உங்களோட நம்பரை சொல்லுங்க, உங்களை கண்டெக்ட் பண்ண நம்பர்.
சைபர் எழுபத்தேழு தொண்ணூத்தாறு எண்பத்தெட்டு இருநூத்தி இருபத்தேழு.
அந்த நம்பர் கண்டெக்ட் பண்ணீங்கன்னா வந்து இவர்கிட்ட சாமான் பெற்றுக்கொள்ள முடியாத இருக்கும். எல்லாமே வந்து கெமிக்கல் இல்லாத பொருட்கள் தான். பாட்டு படிச்சிருவோம், நீங்க பாட்டு படிச்சீங்க.
அன்பு மலர்களே நம்பியிருங்களே, நாளை நமதே, இந்த நாளும் நமதே, தர்ம உலகிலே இருக்கும் வரையிலே
ஓகே, நான் வந்து இது சாப்பிட போறேன். முதல் வந்து நீங்க சாப்பிடுவாங்க.
நாளை நமதே,
உண்மையிலே நல்லா
இந்த நாளும் நமதே. தாய் வழி வந்த தங்கங்கள் எல்லாம் ஓர் வழி நின்று நேர்வழி சென்ற நாளை நமதே.
சரி சரி, வேற வேணும்னா அடுத்த சூப்பர் சிங்கர் கடைப்படலாம் போல இருக்கு.
காலங்கள் என்னும் சோலைகள் மலர்ந்து தாய்க்கனியாக நமக்கென வளர்ந்த நாளை நமதே.
ஓகே, நன்றி என்ன. உங்களை கண்டெக்ட் பண்ணி வேற எல்லா சாமான் பெற்றுக்கொள்ளுங்க.
உங்களுடைய வாழ்த்துக்கள்.
உங்களை சந்திப்போம்.
இது எனக்கு தந்திருக்கும்.
என்ன உண்மையிலேயே மஸ்கட் நல்லா இருக்குது. ஆனா எப்போ மஸ்கட் செய்த நீங்க?
ச- சந்தைப்படுத்துறீங்க,
எங்களை ஏஜென்சி கொடுக்குறோம், மற்ற கடைகளுக்கு கொடுக்குறோம்.
கடைகளுக்கெல்லாம் கொடுக்குறீங்களா? சரியம்மா, சரி. அம்மா கண்ட
உங்களோட
இதையும் கொடுங்க. மல்லிப்பானம், நன்னாரி, புதினா எல்லாம் போட்ட நல்லிப்பானம்.
மல்லிப்பானம். ஆ, இது வந்து கோபி தோல், கோபியும் போட்டுக்கொள்ள.
ஓ ஓ கோபி போட இல்லை, இந்த அல்சர்காரருக்கு வெயில சாயம் கூடாது தானே, அப்போ அவைக்காக செய்தது.
ஆ ஆ சரி. நீங்கள் அம்மாட்ட
எவ்வளோ ஒரு பேக்கெட் எவ்வளவு?
அறுபது ரூபா, இருபத்தஞ்சு கிலோ.
எத்தனை கிராம் அது? இருபத்தஞ்சு கிராம்.
அம்மாட்ட வந்து நிறைய இயற்கை சார்ந்த உற்பத்திகளை விற்கிறீங்கண்ணே.
அதான் எதுவுமே.
எதுவுமே கலப்பிடம் இல்லை, எல்லாம் நாங்கள் எங்களை சொந்த கையால் செய்வோம்.
அப்படியா? சரிங்கம்மா, நன்றி அம்மா, நன்றி.
சாவடி வடக்கு புதுமலை ஜே நூற்றி தொண்ணூற்றி நாலுலேருந்து வந்திருக்கிறேன். நாங்கள் த- நந்தாவனம் தொழிலகம் புழுக்கொடியல் கொண்டு வந்திருக்கிறேன்.
ஆ
புழுக்கொடியல் மா கொண்டு வந்திருக்கிறேன். குரக்கன் மா கொண்டு வந்திருக்கிறேன். அடுத்தது வாழைப்பூ வடகம் கொண்டு வந்திருக்கிறேன். வெங்காயப்பூ வடகம் கொண்டு வந்திருக்கிறேன்.
முறுக்கு கொண்டு வந்திருக்கேன், தட்டு வடை கொண்டு வந்திருக்கேன், வடாம் கொண்டு வந்திருக்கேன்.
ஆ, வித்தியாசமாக இந்த இந்த இதை பார்த்துருக்கேன். இது இந்த
ஓ, இது வெங்காய வெங்காயத்தாள் சீசனுக்கு வடிவா கிடைக்கிறது தானே.
ஆ திருப்பி
வெங்க வெங்காயத்தாள், வெங்காய பூ என்று சொல்றது.
ஆ
அந்த பூவை எடுத்து நாங்கள் இந்த வடகம் செய்கிற மாதிரி தான் செய்கிறது. வடனா தொழில் ரகசியம் சொல்லக்கூடாது, ஆனால் வடகம் செய்கிற மாதிரி செய்கிறது.
ஆ சரி.
இதில் வந்து நாங்கள் பதினோரு வடகம் போட்டுக்கிறோம், இருநூற்றி ஐம்பது ரூபா போட்டுக்கிறோம். இது சீசனுக்கு தான் கிடைக்கும், அந்த சீசனுக்கு அடுத்து செய்தால் சரி. வாழைப்பூ வடகம் இப்போ நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இது அந்த சீசனுக்கு தான் எடுக்கும். நான் புது புதுசாக தான் இந்த வடகத்தை போட்டு நான். ஆனால் என்னட்ட இப்போ கையிருப்பில் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு நானூறு கிலோவில் போட்டேன்.
ஆ
சஞ்சீவிக்கும் போடுறேன் நான், திருநெல்வேலியில் இருக்கிறேன். இப்போ இங்கே போடுற கொண்டு வர்றது மட்டும்தான் இந்த வாழைப்பூ வடை, வெங்காயப்பூ வடகம் என்னட்ட இருக்கு.
ஆ உங்களோட தொழில எங்கே இருக்குது?
அரசடி வீதி சுதுமலையில இருக்கு.
இது மாதிரி உங்களை கண்டெக்ட் பண்ணணுமா?
எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு இருக்கு.
அந்த கண்டெக்ட் நம்பர்
சைபர் எழுபத்தேழு அறுபத்தொன்பது பன்னெண்டு எழுநூற்றி நாற்பத்தொம்பது. எங்கள்கிட்ட நான் இது புதுசாக நான் இது இப்போ சேர்த்துருக்கேன் எங்கள்கிட்ட உற்பத்தியோட. நாங்கள் ஆரம்பத்தில் பற்பொடியும் மிளகாய்த்தூளும் தான் செய்த நாங்கள். பிறகு மல்லி மல்லி கோப்பி மற்ற நாவல் கோப்பி எல்லாமே செய்கிறது. இன்றைக்கு இங்கே வந்து நாங்கள் பற்பொடியும் மிளகாய்த்தூள் வைக்க இல்லைன்னா கூட இது ஒரு ஏக்கர் கொண்டு வரணும் மட்டுமே சொல்லி இது இப்போ நான் கண்காட்சி போடணும் பண்ணதுக்காண்டி தான் இது முழுக்க செய்தோன்னு வந்தேன். நான் சேர்த்துருக்குறேன்.
எப்படி டேஸ்ட் ஆகணும் முறுக்கு?
சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும். ஓமம் எல்லாம் போட்டு நச்சுரலாக செய்தது. கலர் ஒன்றும் போடையில
இதில் படத்தோட பெரிய பேக்கெட் இல்லையா?
இல்லை. நாங்கள் இந்த சின்ன பிள்ளைகள், பள்ளிக்கூட பிள்ளைகள், குட்டி குட்டி கடைகளுக்கு கொடுக்குறபடியால் ஐம்பது ரூபாய்க்கு இங்கே வர்றபடியா நான் அதை இதை உடைச்சு தான் போட்டு கொண்டு வந்தேன். ஏன்டா ஸ்கூல் பிள்ளைகள் கூட வாங்குவாங்க.
அதுக்காக
அப்போ சின்ன வியாபாரம் பண்ணாலும் அவங்கள போய் சேரும் பண்ணதுக்காண்டி ஐம்பது ரூபா நூறுரூவா தான் கூட போட்டு கொண்டு வந்தேன் நான்.
ஆ குரக்கன்மா பேக்கெட் எவ்வளோவாமா?
இது கால் கிலோ வந்து நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா போடுறோம்.
இது வந்து நீங்கள் கையா அடிக்கிறீங்களா இல்லாட்டி மிக்சியால்?
இல்லை, மி மிஷினாலாம் கொடுத்து அடிக்கிறோம். குரக்கனை வாங்கி நாங்கள் புடைச்சி கழுவி எடுத்துட்டு காய விட்டுட்டு மில்லியில் கொடுத்துட்டு பிறகு எடுத்து சாதுவானா சூடாக்குவேன். ஏனெண்டா அந்த ஈரத்தன்மை இருந்தால் கொஞ்ச நாளில் வண்டு பிடிக்கும் சொல்லி கொஞ்சம் சாதுவாக சூடு பண்ணிட்டு தான் கை கையில் போடுவேன்.
ஆ
இதெல்லாம் அவசர அவசரமாக தான் இங்கே கொண்டு வர்றதுக்காண்டி போட்டது. நான் குரக்கன்மா தேவை என்று சொன்னால் மட்டும்தான் அடித்து கொடுப்பேன்.
ஆ
ஏனெண்டா இது உடனே செய்து உடனே பாய்க்கத்தான் எல்லாம் சஞ்சீவிக்கு தொகையாக கொடுக்குறது அஞ்சு கிலோக்கு என்று. அப்போ அவைக்கு செய்து முடிய கடைகளுக்கு கேட்டால் ஓர்டருக்கு கேட்டால் கொடுப்பேன். ஓர்டர் வேணுமெண்டா சொல்லுங்க தரேன்.
இது என்ன இதில் போடுறது?
ஓகே, நன்றி.